கரூர் நாடாளுமன்ற தொகுதி ஓட்டு எண்ணிக்கை பணியில் 358 அலுவலர்களும் 804 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையமான குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் ஓட்டுகள் எண்ணப்பட உள்ளன. கரூர் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த 19/4/2024 அன்று 1070 வாக்குப்பதிவு மையங்களில் நடைபெற்றது. பதிவான வாக்கு எண்ணும் பணி இன்று காலை குமாரசாமி பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையத்தில் துவங்கப்பட உள்ளது. கரூர் தொகுதியில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணியில் 358 அரசு அலுவலர்கள் மற்றும் பாதுகாப்பு பணியில் 804 காவல்துறையினர் ஈடுபடுகின்றனர். வாக்கு எண்ணும் மையத்திற்கு மூன்றடுக்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. கரூர் தொகுதிக்குட்பட்ட கரூர் சட்டமன்ற தொகுதியில் 269 வாக்குச்சாவடிகளில் பதிவான வாக்குகள் 14 மேஜைகளில் 20 சுற்றுகளாக எண்ணிக்கை நடைபெறுகிறது. கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் 260 வாக்குச்சாவடி 14 மேஜைகளில் 19 சுற்றுகள். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி 253 வாக்குச்சாவடிகள் 14 மேஜைகளில் 19 சுற்றுகள். மணப்பாறை சட்டமன்ற தொகுதி 324 வாக்குச்சாவடிகள் 14 மேஜைகளில் 24 சுற்றுகள். விராலிமலை சட்டமன்ற தொகுதி 255 வாக்குச்சாவடிகள் 14 மேஜைகளில் 19 சுற்றுகள். வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி 309 வாக்குச்சாவடிகள் 14 மேஜைகளில் 23 சுற்றுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், தேர்தல் பணியில் ஈடுபட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் என மொத்தம் 7708 வாக்குப்பதிவுகள் பதிவாகியுள்ளன. தபால் வாக்குகள் அனைத்தும் தேர்தல் பொது பார்வையாளர், தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் முன்னிலையில் எண்ணப்படும். வாக்கு எண்ணும் மையத்திற்குள் கைபேசி, எலக்ட்ரானிக் பொருள்கள் உள்ளிட்ட தேர்தல் ஆணையத்தால் தடை செய்யப்பட்டுள்ள எந்த பொருட்களையும் எடுத்து செல்ல அனுமதி இல்லை. அலுவலர்கள் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள்.
துண்டு எங்கிருந்து?